குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாஜக மாநில தலைவர் Annamalai யின் அறிக்கை. மெரினா பீச்சில் நடந்த வான் சாகச நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் இறந்தும் இருநூறுக்கும் அதிகமானோர் அட்மிட் ஆகியுள்ளதையும் அறிந்து அதிர்ச்சியடைந்தேன். திமுக அரசு அடிப்படை வசதிகளையும் போக்குவரத்து ஏற்பாடுகளையும் செய்யாமல் எந்த அக்கறையும் இல்லாமல் இருந்திருப்பதே இதற்கு ஒரே காரணம். ஸ்டாலின் தனது சுய விளம்பரங்களுக்காக செய்யும் ஏற்பாடுகளை கூட பல லட்சம் மக்கள் கூடும் நிகழ்ச்சிக்கு செய்யவில்லை என்பது அவரது நிர்வாகத்தின் முழு தோல்வியை காட்டுகிறது. ஐந்து உயிர்களை இழந்திருப்பது ஒரு விபத்து என்று கடந்து செல்ல முடியாது. அடிப்படை ஏற்பாடுகளை கூட செய்யாமல் புறக்கணித்த திமுக அரசே இதற்கு முழு பொறுப்பு. தன் குடும்பத்துக்காக மட்டுமே ஆட்சி நடத்தி மக்கள் உயிர் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் ஐந்து பேர் இறப்புக்கும் பல குடும்பங்களின் பரிதவிப்புக்கும் காரணமான முதல்வர் ஸ்டாலினையும் திமுக அரசையும் வன்மையாக கண்டிக்கிறேன். மக்களுக்கு ஸ்டாலின் நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என Annamalai கூறியுள்ளார்.